ப்ரோ அப்படி சொல்லித்தான் சொன்னாங்க. மதுரை சாப்பிட்டா மல்லிகைப்பூ இட்லி அப்படின்னா very good very good very good. அப்படின்னா திருச்சியில சாப்பிட்டா என்ன இட்லியா? திருவிழா இட்லியா? இந்த சந்தான காமெடியில் சொல்ற மாதிரி நாலு இட்லி, நாலு வகை சட்னி. இட்லி சாப்பிட்டோம். ஓ, அங்கேயும் மல்லிகைப்பூ இட்லி தானே அப்படின்னா? எஸ். அட நாசமா போறவங்களா, கம்பெனி கால் வந்துருச்சு ப்ரோ, பேசிட்டு வரேன். இவங்க அவ்வளோ சீக்கிரம் வைக்க மாட்டாங்களே போனேன். சரி, ஓகே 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 பை.
யாரு?
தனக்கோடி அண்ணா. நான் உங்கள் பேரை சுருக்கி கூப்பிட்டேன்.
நானும் உங்கள் பேரை சுருக்கி கூப்பிடுறேன். ஏங்க அண்ணன் கிட்ட
ம் ம்
வெந்தயக்கீரை எப்படி வைக்கிறதுன்னு கேட்டேன்.
எல்லா ஐடியில லைக் போட்டா கூட நாற்பத்தொன்னு தான் வருது. ஆமா பிரவீனு, ஆமா.
பாத்தியா பிரவீனே, நம்ம சேனல் எப்படி இருக்குன்னு?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க பாலாலட்சுமி? இப்போதான் கஞ்சி, அது கவுனி கஞ்சி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
கேளுங்க.
அங்க மழை விடுதா? இல்ல, வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிக்குது, பங்குனி வெயில் மாதிரி. என்ன கேட்க?
ஏங்க, வெந்தயக்கீரை எப்படி வைக்கிறதுன்னு கேட்டேன்.
வெந்தயக்கீரை எப்படி வைப்பதுன்னு சொல்லுங்க போனாக்கா. லட்சுமி கேக்குறாங்க. ஆல்ரெடி என் பேர் ஜீவா தான், இதுலயும் சுருக்கமா என்னத்த சொல்ல. அப்பா அண்ணா போன் சும்மா தானே இருக்கு, ஒரு ஐடி கிரியேட் பண்ண சொல்லுங்க அக்கா.
ஆ
அக்கா அண்ணா போன் சும்மா தானே இருக்கு, ஒரு ஐடி கிரியேட் பண்ண சொல்லுங்க அக்கா.
ஆமாங்க. சொல்லிடுவோம்.
பாலா அண்ணா, புவனா அக்கா முழு பெயர் என்ன? புவனேஸ்வரி. புவனா அக்கா முழு பெயர் வந்து புவனேஸ்வரி.
இங்க வாங்கங்க,
முடிஞ்சா?
அவ்வளவுதாங்க.
புவனேஸ்வரின்ற பேரும் இந்த பீஸுக்கு தெரியுதுப்பா. ம் காலையில் கொத்தமல்லி சட்னி இட்லி போல. இல்லடா, காலையில் கவுனி கஞ்சி. நீங்கள் போவா சொல்லலாம், நாங்கள் சொல்லக்கூடாதோ? அதானே. நல்லா கேளு, நாக்கப்படி சாரு மாதிரி கேள்வி கேளுங்க. இன்னொரு அக்கா பேர் என்ன? முத்துமாரி.
அண்ணி வெந்தயக்கீரை மட்டும் எப்படி வைக்கணும்னு சொல்லுங்க அண்ணி. இன்னைக்கு தான் வாங்கியிருக்கேன்.
உனக்கு எப்படி தெரியும் ஜீவா? இது என்ன கீரை சொல்லுங்க.
இன்னைக்கு இதுவும் இதுவும் தான். என்னது? யாராவது தப்பா பேசுனீங்க, கிண்டல் பண்ணீங்க, ஒரு போடு இதை வச்சு ஒரே போடு. பிரவீன் தான் சொல்றேன், நான் எல்லா ஐடியில இருந்து போட்டாலும் நாம தெரியல. அப்ப தெரிஞ்சுக்கோ பிரவீனே, நம்ம சேனல் எப்படி இருக்குன்னு.